Namthamila கட்சியில் தொடர்ந்து சர்ச்சையாகி கொண்டிருக்கும் ஆடியோ விவகாரம் நாம் வந்து தொடர்ந்து அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஆடியோ நான் வெளியிடலை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த மாலின் அவர்கள் தான் வெளியிட்டார் அப்படி என்பது சாட்டை துரைமுருகனின் கருத்து. இவர் தொடர்ந்து 30 நிமிஷம் அப்படியே கதறி இருக்காப்புல சாட்டை சேனல்ல, நான் இவ்வளோ உழைச்சிருக்கேன், அவ்வளோ உழைச்சிருக்கேன், இங்கே பிடிங்கிருக்கேன், அங்கே பிடிங்கிருக்கேன், இங்கே எடுத்திருக்கேன், அங்கே எடுத்திருக்கேன், இங்கே ஏமாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பல புலம்பல் சாட்டை சேனல்ல துரைமுருகன். பொதுக்குழுவில் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து புலம்பியிருக்கிறார். நான் அப்படி என்ன பண்ணிட்டேன், நான் மக்கள்கிட்ட ஓட்டு பிச்சை தானே கேட்டுட்டு இருக்கேன், நான் இந்த நாட்டை திருத்த போறேன், புது ரத்தம் பாய்ச்ச போறேன், என்னை வந்து ஏன் இப்படி வந்து வன்மம் காட்டுறாங்க, என்னை ஏன் எல்லாரும் வந்து இவ்வளவு கேவலமாக விமர்சனம் செய்கிறார்கள், என்னை மட்டும் ஏன் டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் புலம்பியிருக்கார். இந்த இரண்டு புலம்பலுக்குமான ஒரு வித்தியாசத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்னு இருக்கோம். முதல்ல சாட்டை துரைமுருகன், அதாவது சாட்டை துரைமுருகனை வந்து இது ரொம்ப சிம்பிளா முடிச்சிடலாம். சாட்டை துரைமுருகன் நான் வெளியிடலை அப்படின்னு சொல்றாப்புல. ஆனால் Namthamila கட்சியினுடைய முன்னாள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் சிம்பிளா முடிச்சிட்டார். இந்த சில்லற பையன் தான் சார் அதை வெளியிட்டான், ஏன்னா இந்த விஷயம் எனக்கு தெரியும், நான் தான் வந்து சாட்டை துரைமுருகன் கிட்ட பேசினேன், அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் கிட்டையும் பேசினேன். அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவனை கட்சி விட்டு நீக்கிட்டேன், அப்படியே விட்டு இருந்தா இவன் போயிருப்பான், நீங்க எல்லாம் தான் தம்பி அப்படி இப்படின்னு சொல்லி இவனை வந்து என் தலையில கட்டினீங்க, இவனால எனக்கு பெரிய தலைவலி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அண்ணன் அவர்கள் வெற்றிக்குமரன் அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கார். இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் வெற்றிக்குமரன் அவர்கள் சாட்டை துரைமுருகன் அவர்கள்கிட்ட ஃபோன் பண்ணி, டேய் ஏன்டா இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குற, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி அவரும் கண்டிப்பு காட்டியிருக்கார். அதுக்கப்புறம் தான் வெற்றிக்குமரன் அண்ணன் சொல்றாங்க, இது சீமான் அண்ணனுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் நடந்த கான்வர்சேஷன், ஆனால் அந்த ஆடியோ இப்போ வெளியே வந்திருக்குது, இந்த சில்லற பையன் தான் இதை வெளியிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றது. அந்த ஆடியோவை நீங்களே கேளுங்க.
தம்பி, அது அந்த குரல் பதிவு வந்து அது உண்மைதான், அது அவனோட தான். இது என்னன்னா, ஒரு சரியாக ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். போன ஜனவரி சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ ஒன்று போடுறான் அவனுடைய சேனலில். அது வந்து தமிழர்களை ஏமாற்றிய திருமான்னு சொல்லிட்டு போடுறான். அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க மதுரையில் ஒருத்தர் இருக்கார், மாலின்னு சொல்லிட்டு. அவர் என்ன நண்பர், அண்ணனையும் நல்லா தெரியும், அண்ணன் மேலே கொஞ்சம் பற்று கொண்டவர். அவர் வந்து அண்ணனுக்கு புகார் வச்சிருக்காரு, இந்த மாதிரி தரக்குறைவா திரும்ப அண்ணனை பற்றி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. எனக்கு உடனடியாக தொடர்பு வந்தார் அண்ணன், சீமா அண்ணன். வந்துட்டு கடுமையாக என்னை பிடிச்சி திட்டிக்கிருந்தார். உன்னால தான் எப்பயே அனுப்பி விட்ருப்பேன், அனுப்பி விட்டாலும் திரும்ப மறுபடியும் நீங்கள் எல்லாம் சொல்லி தான் சேர்த்தேன், பாரு தொடர்ச்சியாக வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கேன், யார் இப்போ உனக்கு பேசணும் சொல்லி பேசிட்டு கடுமையாக சத்தம் போட்டார். நம்ம என்ன வந்து நம்ம என்ன கட்சிக்கு ஒருத்தன் வந்திருக்கான், நல்ல ஒரு திறமை இருக்கவன்ட்ட அவனை சின்ன சின்ன தவறுகள் வந்து என்ன புதுசாக கட்சிக்கு வர்றதை எப்படி அணுகிறதுன்னு தெரியாது, சின்ன சின்ன தவறுகள் சேர்த்து தான் செய்வாங்க. அதை சரி பண்ணி சரி பண்ணி ஒரு ஆளாக்கி நம்ம கட்சிக்கு பயன்படுத்துறது தானே, அப்படி தான் நம்ம நினைப்போம். நம்ம அப்படி தான் அவனை நம்ம அண்ணங்கிட்ட வந்து மறுபடியும் சிபாரிசு பண்ண ஒழிய மற்றபடி வேற ஒன்றும் இது கிடையாது. அவர் திட்டினாரு, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு உடனடியாக இவனுக்கு தொடர்புக்கு போய் சாட்டைக்கு போய், தம்பி என்னடா உன்னோட பெரிய இதாக இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல அந்த இதை எடுத்து விட்றா அப்படின்னு. அண்ணன் கடுமையான கோபத்தில் இருக்காரு, அந்த வீடியோவை டெலீட் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ, இல்லைண்ணே நான் அப்படிலாம் பேசவே இல்லை வைக்கவே இல்லை அப்படி இப்படின்னா.
அது என்னவோ தெரியாது, முதல்ல டெலீட் பண்ணிவிடு, அண்ணன் கோவத்தில் இருக்காரு, அவர்கிட்ட பேசு, இல்லாட்டி ஒரு குரல் பதிவாது போட்டு போட்டு விளக்கத்தை கொடு, கடுமையான கோவத்தில் இருக்காரு அப்படின்னு சொன்னேன். அதை ஒட்டி தான் உடனே வந்து அவருக்கு குரல் பதிவு போட்டான். அவர் மறுபடியும் அண்ணன் கூட சொன்னார் திரும்ப என்கிட்ட. அதனால் அது அவன் தான், அவன் பேசினது தான். இதில் என்ன பேசுறதுக்கு, இதில் என்ன இதில் மாற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? அவன் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கான், அதில் என்ன இது இருக்குது, அவ்வளோதானே. அதை ஒத்துக்கிறதுல என்ன இருக்குது? இது என்ன பிரச்சனைனா, இப்போ குரல் பதிவு போட்டது Sattaidhuraimurugan, அதை ரிசீவ் பண்ணது சீமான். ரெண்டு பேரை தவிர்த்து இது எப்படி வெளியே வந்துச்சு? இதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எனக்கும் ஒன்றும் பிடிபடலை.
ஆக ஆடியோவை வெளியிட்டது Sattaidhuraimurugan தான் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ மாட்டிக்கிட்டோமே, தேல் கொட்டின திருடனுக்கு தேல் கொட்டின மாதிரி இப்போ அவன் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். அது அவர்களுடைய சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உரசல், ஒரு ஒட்டல், ஒரு ஊடல், இதை அவங்க தான் பார்த்துக்கணும். ரெண்டாவது, பொதுக்குழு கூட்டி சீமான் அவர்கள் ஒரு பக்கம் வந்து புலம்புறார், இந்த மாதிரி என்ன டார்கெட் பண்றாங்க, ஏன் பண்றாங்க, இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நியாயம் இல்லை, நிறைய பொய் பேசுறீங்க, நிறைய உருட்டுறீங்க, நிறைய பித்தலாட்டம் பண்றீங்க, உங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது தான் எங்களுடைய வேலை அப்படின்றது தான். நீங்க கண்டென்ட் கொடுக்குறீங்க, அந்த கண்டென்ட்டை நாங்கள் வெளியே பேசுறோம். இல்லைன்னா நீங்க சும்மாவே உங்களை பேச வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அப்படி பேசினாலும் அது மக்கள்கிட்ட எடுபடாது. உண்மையா இருந்தால் மட்டும்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், இல்லைன்னா புறம் தள்ளி விட்டு போயிடுவார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலை அப்ப நாங்கள் நீங்க செய்யற விஷயத்தை நாங்கள் சொல்றோம், அது உண்மையா இருக்கும்போது மக்கள் நம்புகிறார்கள். அது அதோட ரியாக்ஷன் தான் பொதுக்குழுவில் வந்து சீமான் அவர்கள் புலம்பிய அந்த புலம்பல். ரெண்டாவது, நிதி இல்லை நிதி இல்லைன்னு ரொம்ப புலம்பியிருக்கார். எல்லாம் பொறுப்பு கேட்குறீங்க, எல்லாமே கேட்குறீங்க, இரண்டாம் கட்ட தலைவர் வேற யாருன்னு கேட்குறீங்க. இந்த முதல் கட்ட தலைவனே இல்லை, நானே ஒன்றும் தயாராகல, இதுல வர இரண்டாம் கட்ட தலைவர் யாருன்னு சொல்லி என்ன கையை காட்ட சொல்றீங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்ட்டு ரொம்ப கோபமாகவும் உக்கிரமாகவும் அவர் பேசுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆக சீமான் அவர்களுக்கு சில விஷயங்கள் புலப்பட ஆரம்பிச்சிச்சு. என்னன்னா, வெளியில இருந்து அம்பு வந்தது, அதை நம்ம தடுத்தோம், கண்ணுக்கு தெரிஞ்ச அம்பு, இவங்க தான் நம்ம எதிர்க்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சது, அவங்க வந்து நம்ம வந்து அவங்களை எதிர்த்தோம். ஆனால் ஆடியோ டக்கு டக்கு டக்குன்னு ஆடியோ வருது. ஏடா அது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஆடியோ வெளியே வந்தா ஒரு மனுஷன் எப்படி தாங்குவாப்ல? அது AI, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அந்த முறையில் வந்து தயாரிக்கப்பட்டதுன்னு பொய்யும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி சொன்னா, அவர் வாய் திறந்து சொன்னா அதை லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணி இல்லை இது அவருடையது தான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வித் சர்டிஃபிகேட், வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டோட சேர்த்து இல்லை இவங்க வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவானுங்க. ஆக இதையும் நம்ம செய்ய முடியாது அப்படின்ற மிகப்பெரிய குழப்பம் அவருக்கு. இதை எல்லாத்தையும் யார் செய்யறான்னா கூடவே இருக்கிற தம்பிகள், குறிப்பா இந்த Sattaidhuraimurugan, இடும்பாவனம் கார்த்திக், இந்த மாதிரி துருவன், இப்படி போன்றவர்கள் வந்து இந்த வேலையை செய்யும் போது அவருக்கு இதைத்தான் அவர் மறைமுகமா பொதுக்குழுல வந்து என்னை ஏன் அப்படி புலம்ப விடுறீங்க அப்படின்னு சொன்னது அவர் வெளியில பார்த்து இல்லை, உள்ளவே இருக்கிற தன்னுடைய விஷப்பூச்சிகளான தம்பிகளை பார்த்து தான்.